புதுக்கோட்டை மாநகரின் வளர்ச்சியை கருத்தில் கொண்டு கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் துணைக்கோள் நகரம் அமைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இதற்காக தஞ்சை சாலையில் முள்ளூர் பகுதியில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் பல் மருத்துவக் கல்லூரி அருகே தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் சார்பில் நூறு ஏக்கர் இடம் தேர்வு செய்யப்பட்டு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் அடிக்கல் நாட்டப்பட்டு பணிகள் தொடங்கின. ஐம்பத்தி ஆறு கோடியே முப்பத்தி ஒரு லட்சம் மதிப்பீட்டில் ஆயிரத்து அறுநூத்தி மூன்று வீட்டு மனைகளுடன் அமைக்கப்பட்டுள்ள இந்த துணைக்கோள் நகரில் உயர் வருவாய் பிரிவில் தலா இரண்டு ஆயிரத்து எழுநூத்தி பதினோரு சதுரடியில் முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது மனைகளும், மத்திய வருவாய் பிரிவில் தலா இரண்டாயிரத்து முன்னூத்தி இருபத்தி ஐந்து சதுர அடியில் இருநூத்தி எண்பது மனைகளும், குறைந்த வருவாய் பிரிவில் தலா ஆயிரத்து நானூத்து ஐம்பத்தி இரண்டு சதுரடியில் இருநூத்தி பதினெட்டு மனைகளும், பொருளாதாரத்தில் நலிவுற்ற பிரிவினருக்காக தலா நானூத்தி முப்பத்தி ஒரு சதுரடியில் எழுநூத்தி அறுபத்தி ஆறு மனைகளும் பிரிக்கப்பட்டுள்ளன. மேலும் மழைநீர் வடிகால் அமைப்பு எண்பது அடி முதல் அறுபது அடி மற்றும் நாற்பது அடி அகல தார் சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த பணிகள் முடிந்து இரண்டு ஆண்டுகளாகியும் வீட்டு மனை ஒதுக்கீடு செய்ய பயனாளிகளிடம் இருந்து இன்னும் விண்ணப்பங்கள் பெறப்படவில்லை. இது தவிர ஒவ்வொரு மனைக்கும் குடிநீர் இணைப்பு, தெருவிளக்கு வசதி, பள்ளி மனை, வணிக மனைகள், பொது உபயோக மனை, பூங்காக்கள் என்று பல்வேறு வசதிகளுடன் இது அமைக்கப்பட்டுள்ளது. இதற்கு இடையே வீட்டு மனைகள் ஒதுக்கீடு செய்யப்படாததால் முட்செடிகள், புதர்கள் மண்டி வருகின்றன. மாலை இரவு நேரங்களில் மது அருந்துதல், பெண்களை அழைத்து வந்து தனிமையில் இருப்பது போன்ற விரும்பத்தகாத செயல்கள் அரங்கேறி வருகின்றன. இதனால் மருத்துவக் கல்லூரிக்கு செல்லும் மாணவிகள், மருத்துவமனைக்கு வரும் பொதுமக்கள் பல்வேறு இன்னல்களை சந்திக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் வீடுகளுக்கு மின் இணைப்பு வழங்குவதற்காக மின்சார வாரியம் சார்பில் ஆங்காங்கே மின் மாற்றிகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதில் இரண்டு மின் மாற்றிகள் பெட்டிகள் உடைக்கப்பட்டு கீழே சிதறி கிடப்பதுடன் அதில் இருந்த வயர்கள், மின்சாதன பொருட்கள் திருடு போயுள்ளன. இந்த சம்பவம் பொதுமக்களிடையே கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பணிகள் முடிவடைந்த நிலையில் வீட்டுமனை ஒதுக்கீடு செய்ய இன்னும் விண்ணப்பம் கோரப்படாதது ஏன் என்ற கேள்வி எழுந்துள்ளது. இதற்கு அரசியல் தலையீடு காரணமாக கூறப்படும் நிலையில் துணைக்கோள் நகரத்தை விரைவில் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்ற நகர மக்கள், சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சமூக விரோத செயல்களை தடுக்க துணைக்கோள் நகரம் முன்பு புற காவல் நிலையம் அமைக்க வேண்டும் அல்லது போலீசார் அடிக்கடி ரோந்து பணியில் ஈடுபட வேண்டும் என்பதே பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது.